ராஜாங்க அமைச்சர்களும் வந்து அபிவிருத்தி என்ற போர்வையில அதிகளவான கொமிஷன் தான் எடுக்கிறாங்க குற்றச்சாட்டு வந்து இதுக்கு உங்களோட பதில் என்ன?
உண்மையிலே நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்றால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய். ஆகவே யாரும் யாரையும் எழுந்தமாறாக குற்றங்களை சுமத்தலாம். அதே அவர்களுடைய ஒரு தூரநோக்கற்ற பார்வையை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே யாரும் எந்த குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முதல் அதை ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டும். அதை தீர விசாரித்து ஆதாரத்தோடு நிரூபிக்கும் பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே என்னை பொறுத்தளவிற்கு நான் தொடர்ச்சியாக பத்து வருஷமாக இந்த மாவட்டத்திலே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றேன். என்னுடைய மனச்சாட்சிக்கும் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முற்போக்கு தமிழர் கழகத்தை பொறுத்தளவிற்கும் நாங்கள் மிகவும் உள சுத்தியோடு உள தூய்மையோடு தான் எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறோம். இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அநாகரிகமான செயற்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் ஈடுபட்டதும் இல்லை, ஈடுபட போவதும் இல்லை.
இன்றைக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது, வரப்போகுது என்று பேசப்பட்டு வருகிற நிலையில ஒரு தனி நபர் வந்து வைப்பதற்காக ஒரு வழக்கு தாக்கல் செய்து இன்றைக்கு அதை தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த நிலைப்பாடை வந்து ஜனாதிபதி மறைமுகமாக செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு. இந்த ஜனாதிபதி செயலை நீங்க எவ்வாறு பார்க்குறீங்க?
உண்மையிலே ஜனாதிபதி தேர்தல் நாட்டினுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் ஐந்து வருடம் இன்னும் சில மாதங்களில் வாரங்களிலே நிறைவு பெற இருக்கிறது. இந்த வருஷத்திலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அது சட்டப்படி நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதிலே சில பிரச்சனைகள் இருப்பதாக ஏற்கனவே ஆறு வருடம் இருந்தது, பிற்பாடு ஐந்து வருடமாக்கப்பட்டது. அதிலே சரியான தெளிவில்லை. ஆகவே சரியான தெளிவுபடுத்தலை நீதிமன்றம் வழங்க வேண்டும் என்று ஒரு தனிநபர் வழக்கு தாக்கலை தொடுத்திருக்கிறார். இன்னும் அது வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று அது சம்பந்தமான நீதிபதிகளை சம்பந்தமாக கலந்துரையாடி நான் நினைக்கிறேன் சரியான ஒரு தீர்ப்பை அல்லது சரியான ஒரு விடயத்தை சொல்வார்கள் நினைக்கின்றேன். ஆகவே அது நீதிமன்றத்துக்கு சென்றபடியினால் எனக்கு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. இருந்தாலும் தற்போது இருக்கிற நிலவரத்தின் பிரகாரம் ஜனாதிபதியும் அரசாங்கம் என்ற அடிப்படையில் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடத்த வேண்டும் என்பதற்கு தான் இணக்கப்பாடு இருக்கிறது. எது எவ்வாறாக இருப்பினும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ன நடக்கும் என்று. ஜனாதிபதியும் அதே கருத்தை தான் வலியுறுத்துகிறார், இந்த வருடத்துக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்த வேண்டும் என்று. இதற்கிடையில் இப்படியான ஒரு விடயம் செல்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் அது சம்பந்தமாக முழுமையாக தெரிய வரும்.
அரச ஊழியர்கள் தொடர்ச்சியாக
ம்
இன்றைக்கு நேற்று நாளைக்கு சம்பள உயர்வு இந்த இந்த அடிக்கடி சம்பள உயர்வு கோரிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சம்பளம் அது இல்லை, உண்மையிலே நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டு நாடு இப்போதான் படிப்படியாக முன்னேறி கொண்டு வர ஒரு சூழல் இருந்தாலும் விலைவாசிகள் குறையலை, பெருசாக குறையலை. இப்போ டீசல் லைன், பெட்ரோல் லைன் எல்லாமே செட்டில் ஆயிடுது. இருந்தாலும் எடுக்கிற வருமானத்துக்கு போதிய அளவு தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூடிய நிலைமையில சம்பளம் போதுமானதாக இல்லாத சூழல் இருக்கிறது. இருந்தாலும் அந்த சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்கிறது. இன்னொரு புறத்தில் நாட்டினுடைய பொருளாதாரம் ஓரளவு எழுச்சி கண்டு வரும் பொழுது மீளவும் திரும்பவும் அகல பாதாளத்துக்கு சென்று விடக்கூடாது. இந்த ரெண்டு சூழலிலும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக தொழிற்சங்கம் மேற்கொள்கின்ற போராட்டத்தை நாங்கள் புறந்தள்ள முடியாது. காரணம், இந்த நிலைமையில் அவருடைய வாழ்க்கை செலவை நடத்துவது ஒரு மிகப்பெரிய சவால். ஆகவே அவர்களுடைய தொழிற்சங்கங்களின் நியாயமான கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அது அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் போது நாட்டினுடைய தற்போது எழுச்சி கண்டு வருகிற இந்த சூழலுக்கும் பாதிப்பில்லாத வகையில், அதே நேரம் தொழிற்சங்கத்திலே இருக்கின்ற அரச ஊழியர்களும் பாதிக்கப்படாத வகையில் அவர்களுடைய கோரிக்கையையும் நிறைவேற்றும் வகையிலும் நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும்.
இந்த தொழிற்சங்க பினால அரசியல் பின்னணி எதுவும்
இல்லை, உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஒரு சில தொழிற்சங்கங்கள் குறிப்பாக நேரடியாகவே அரசியல் கட்சி சார்ந்து இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் சில சில தொழிற்சங்கங்கள் அரசியல் கட்சி சார்ந்தே இருக்கின்றன. அது இன்றல்ல, தொடர்ச்சியாக நமது நாட்டிலே காணப்படுகிற ஒரு செயற்பாடு. ஆகவே அதன் பின்னால் சில அந்த அரசியல் சா அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கிற தொழிற்சங்கங்களுக்குள்ளே அவ்வாறான ஒரு சூழல் இருக்கலாம். ஆனால் எது எவ்வாறாக இருந்தாலும் நாம் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு பொதுவாக பார்க்கின்ற பொழுது தொழிற்சங்கங்களுடைய அந்த போராட்டம் ஒரு நியாயமானதாக இருக்கின்றால் வாழ்க்கை செலவினங்களுக்கான அதை ஈடு செய்வதற்கான சம்பளத்தை கேட்பது அவை அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். அதே நேரம் நாட்டின் வளர்ச்சியடைந்து வர பொருளாதாரத்தையும் திரும்ப ஒரு பழைய நிலைக்கு கொண்டு போக அளவுக்கு அந்த நிலைமை இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு நடுநிலையான என்னுடைய கருத்து.